போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம், திருப்பூர் மாவட்டம், உடுமலை வட்டம், மலையாண்டிக்கவுண்டனூர் அருள்மிகு பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் தொழுது தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மொழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நிறைந்து கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே என திருவாயில் நீக்கி அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பரமேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து, ஐயமுதம், நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனிமுதுட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல பரமேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மடையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நவளனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை உழைத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு பரமேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை.
அறுபத்தி ஏழாவது திருப்பதிகம். தலம் திருவலிவலம். ஊனங்கத்துயிர்ப்பாய் உலகெல்லாம் ஓங்காரத்துரு ஆகி நின்றானே வானங்கத் வானங்கைத் தவர்க்கும் அளப்பரிய வல்லலை அடியார்கள் தம்முள்ள தேனங்கைத்து அமுதாகி உள்ளூரும் தேசனைத் திளைத்தற்கினியானே மானங் மானங்கைத் தளத்தேந்த வல்லானே வலிவலந்தனில் வந்து கண்டேனே வல்லடியார் பணிக்குப் பரிவானே பாடியாடும் பத்தற்கண்புடையானே செல்லடியே நெருங்கித் திரம்பாது சேர்ந்தவர்க்கே சித்தி முத்தி செய்வானே நல்லடியார் மனத்தை பிணில் வைப்பை நான் ஒரு குறையறிந்து அருள் புரிவானே வல்லடியார் மனத்திச்சை உள்ளானே வலிவலம் தனில் வந்து கண்டேனே. கலிவலங்கெட ஆரழலோம்பும் கற்ற நான் மறை முற்றனலோம்பும் வலிவலம் தனில் வந்து கண்டடியேன் மன்னு நாவலாரூரன் அவன் தொண்டன் ஒளிகொளின் இசை செந்தமிழ் வத்தும் உள்ளத்தாளுகந்தேத்த வல்லார் போய் மெலி மெலிவின மெலிவில் வானுலகத்தவரேத்த விரும்பி விண்ணுலகெய்துவர்தாமே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. தில்லையில் அருளிய திருத்தெல்லோணம். சிவனோடு அடைவு. நாலடி தரவு கொச்சகக் கலிப்பா. திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாமுடையா ஓர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமிலார்க்காயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனும் கொற்காமோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். நீலிடை முடுகி நடந்தெதிர் நீரிரு வாரிலொருவன் தொடர் தாலிரு தொடையற முன்பய சரிகை முரமிதடிந்தனன் வாளொடு விழுமுடல் வென்றவன் மார்பிடை அறமுனெறிந்திட ஆடியினவனும் அறிந்தினர் ஆயினர் வளருலெங்கனும்.
திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதனையியல் சாதகனியல்பு. யாவையும் சூனியம் சத்தெதிராகலின் சத்தே அறியாத சத்திலதறியாது இருதிறன் அறிவுளதிரண்டல ஆன்மா. சதகம். என்னாயகனே இமையோர் தொழுமீசனே செம்பொன்னார் திரு அம்பலத்தாடிய பூதனதா உன்னாரருளாலினி வீட்டிடை உய்த்திலின்றேல் பின்னாருய்ய கொல்லவல்லாரின் பிழைகள் தீர்த்தே. வாழ்க அந்த நேர் வானவர் அனினும் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கூளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு பரமேஸ்வரப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை உரை புலனடக்கம் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி வழங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதித் துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.